இந்த மாதிரி உண்மையை சொல்ற ஃபாதரை இப்போதான் ஃபர்ஸ்டா பாக்குறேன். பிரிவினை சபைன்னு சொல்றதே தப்பு. இவர் பிரிவினை சபைகளை கிழித்தெறிறேன்னு சொல்லிட்டு தான் கத்தோலிக்க சபையை கிழித்தெறிஞ்சிட்டார். கத்தோலிக்க திருச்சபை இறை வார்த்தையை மையமா கொண்ட திருச்சபை அல்ல என்று சொல்லியிருக்காரு.
ஆனால் கத்தோலிக்க திருச்சபை என்பது இறைவார்த்தையை மையமாக கொண்ட திருச்சபை அல்ல.
இப்போ சொல்லுங்க, இறை வார்த்தையை மையமா வைக்காமல் தன் சபை சொல்லும் வேதத்திற்கு முரணான பாரம்பரியத்தையும் போதனையும் நீங்க பின்பற்றுவீங்களா? அப்படி நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால் தேவனை அல்ல, நீங்கள் மனிதர்களே பின்பற்றுகிறீர்கள். ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தின்படி வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளதாய் இருக்கிறது. இந்த வேத வாக்கியங்கள் அனைத்தும் தேவனால் அருளப்பட்டது. இதற்கு மிஞ்சி நமக்கு எதுவுமே தேவை கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒன்னு கொரிந்தியர் நாலு ஆறின் படி, சகோதரரே, எழுதப்பட்டதற்கு மிஞ்சி என்ன வேண்டாம் என்று நீங்கள் எங்களாலே கற்றுக்கொள்ளவும் ஒருவனும் ஒருவன் நிமித்தம் மற்றொருவனுக்கு விரோதமாய் இருமாப்படையாதிருக்கவும் நான் உங்கள் நிமித்தம் என்னையும் அப்பொல்லோவையும் திருஷ்டாந்தமாக வைத்து இவைகளை எழுதினேன். எழுதப்பட்டதற்கு மிஞ்சி என்ன வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் கத்தோலிக்க மார்க்கம் எங்கள் சபை வேதாகமம் முக்கியம் அல்ல என்று பவுல் கூறிய இந்த பரிசுத்த ஆவியின் வார்த்தைக்கு மீறி பல வேதத்திற்கு புறம்பான கோட்பாடுகளை சபைக்குள் புகுத்தி சத்தியத்தை கெடுத்து போட்டிருக்கிறது. Catechism of the Catholic Church eighty two and eighty five மையமாக வைத்து வேதத்திற்கு புறம்பான purgatory, praying to Mary and saints, papal infallibility, the Assumption of Mary, seven sacraments as necessary for salvation, இன்னும் அதிக கள்ள போதனைகள் உள்ள கொண்டு வந்து மொத்த சபையவே கரைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. கலாத்தியர் ஒன்னு எட்டுல பவுலார், நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. இந்த கத்தோலிக்க போதனை மேலே நான் சொன்ன அனைத்தும் இந்த வசனத்திற்கு முரணாக இருக்கிறது. பவுலார் இப்படி ஒருவர் பிரசங்கித்தால் அவர்கள் சபிக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொல்கிறார். அதனால் கத்தோலிக்க அன்பு சகோதரர்கள் இப்படிப்பட்ட போதனைகளை செய்யாமல் இருப்பதே உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்றதாய் இருக்கிறது. வேதாகமத்தை மையமாக கொண்ட சபை கத்தோலிக்க சபை அல்ல என்று தைரியமாக கூறும் பாதிரியாரே, தேவன் கூறுகிறார் ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினொன்னிலிருந்து பதிமூணில், ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாகும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார். கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலும் ரட்சிப்படையும்படிக்கு.
தேவனுடைய கிருபை மற்றும் அவருடைய சத்தியத்தை விசுவாசித்தாலே மட்டுமே ரட்சிப்பு நிச்சயம். அதனால சர்ச் டீச்சிங்கும் தேவையில்லை, பாரம்பரியமும் தேவையில்லை.
உன் போனஸும் வேணாம், உன் சம்பளமும் வேணாம்.
பாரம்பரியம் தான் முக்கியம், வேதம் மையம் இல்லை, இயேசுதான் மையம்னு சொல்றவங்களுக்கு இயேசுவே ஒண்ணு சொல்றாரு. என்னன்னா, மார்க் ஏழு ஆறுல இருந்து ஒன்பதுல, மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறான். நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறவர்களாய் கிண்ணங்களையும் செம்புகளையும் கழுவுகிறீர்கள் மற்றும் இப்படிப்பட்ட அநேக சடங்குகளையும் அனுசரித்து வருகிறீர்கள் என்றார். பின்னும் அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தை கை கொள்ளும்படிக்கு தேவனுடைய கட்டளைகளை வியர்த்தமாக்கினது நன்றாயிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. மனுஷருடைய கற்பனை இங்க என்னது? Catechism of the Catholic Church. அது மனுஷர்களால தான் எழுதப்பட்டது. இங்க இவங்க கடவுளுடைய வேதம் மையமே இல்லை அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து அன்று பரிசேயர்களை காட்டின அதே அடையாளம் இங்கு இவர்களிடமும் அது இருக்கிறது. நன்றா தெரியுது. மாயக்காரராகிய நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியம் ட்ரெடிஷனை கை கொண்டு வருகிறவர்களாய் இருக்கிறீர்கள். அன்று பரிசேயர்கள் இருந்தார்கள், இன்று நீங்கள் இருக்கிறீர்கள். அப்படியே பதிமூணாவது வசனத்துல இயேசு சொல்றாரு, நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள். இன்று இதே வேலைதான் கத்தோலிக்க மார்க்கம் மக்களிடம் செய்து வருகிறது. சேக்ரட் ட்ரெடிஷன், சர்ச் டீச்சிங்க்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு தேவனுடைய சத்தியத்தை அவமாக்குகின்ற பாதிரியாரே, அந்த சபைக்கு செல்லும் விசுவாசிகளே, மனம் திரும்புங்கள். காலம் கடைசி காலமாயிருக்கிறது.